தம்பி, காட்டில் இருக்க விலங்குகளுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கக்கூடாது, அது கொடுக்கறது வந்து ரொம்ப பெரிய தப்பு, கடைசியில் அது நம்ம இருக்க இடத்துக்கு தான் வரும் அப்படின்னு ஒருத்தர் இன்னைக்கு எனக்கு சொன்னார். காட்டு விலங்குகள் வந்து நம்ம சாப்பாடு கொடுத்து தான் அது உயிர் வாழணும் அப்படின்றது வந்து அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி உணவு கொடுக்கறனால தான் அது காட்டை விட்டு ரோட்டில் வந்து உணவு தேடிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்கோம். அது காட்டை விட்டு உணவு ரோட்டுக்கு தேடி வருது தான். ஆனால் அது எதுக்காக தேடி வருது? ஏன்னா காட்டுக்குள்ளே அதுக்கு தேவையான உணவு எதுவுமே கிடைக்கிறதில்ல. காட்டுக்குள்ளே உணவு கிடைக்காது, அப்போ இவ்வளோ நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். மனுஷன் நம்ம போகாத வரைக்குமே ஒரு இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளே போயிட்டோன்னா அந்த இடம் ரொம்ப ரொம்ப மோசமாயிரும். இதுக்கு காடுகள் மிகப்பெரிய உதாரணம். இந்த குரங்குகளுக்கு இப்போ உணவு இல்லாததுக்கு காரணம் கூட அந்த மலைக்கு கீழே பாதி தூரம் பிளாட்டு போட்டாங்க. என்ன பண்ணுறது, மக்கள் அதிகமாக அதிகமாக காடுகள் எல்லாம் வீடுகளாக மாறிட்டு தான் இருக்குது. நம்ம இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அது இருக்கிற இடத்துல நம்ம போய் தங்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம உணவு போடுறது தப்பு இல்லை என்ன கேட்டால். ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ளே நீங்கள் போய் உணவு போட தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிற விலங்குகளுக்கு நம்ம தான் உணவு கொடுக்கணும். என்ன பண்ணுறது, அதோட இடத்த எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். இது நம்மளோட கடமை.